ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு ப்ளஸ் வந்து ஒரு 221 புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. வாரத்தின் முதல் நாளே market வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங். இந்த வாரம் ஃபுல்லுமே market வந்து ஒரு அப்சைடு போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா வெள்ளிக்கிழமை market இல் மைனஸ் வந்து ஒரு 230 பாயிண்ட்ஸு, இந்த 540லேருந்து கீழே வந்துட்டு திரும்ப இந்த 350 தான் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கான market இந்த 350லேயே சப்போர்ட் எடுத்து நல்லாவே ஒரு நேரோ ரேஞ்சாக மேலே அப்சைடு ஸ்லோவாக ஏறி க்ளோஸ் வச்சுருக்கு. 24,585ல் முடிவடைஞ்சிருக்கு. இதுவே வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் தான். இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கும் தொடரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி மேலே போகும்பொழுது ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எடுத்து எங்கே திரும்ப மேலே போகும், இன்ட்ராடேவுக்கான பை அபவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் market நல்லாவே அந்த 420 பிரேக் பண்ணி திரும்ப 400லேருந்து சப்போர்ட் எடுத்து market நல்லாவே ஸ்லோவாக அப்சைடில் வந்து போய் க்ளோஸ் வச்சுருக்கு. 24,610 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. க்ளோசிங் வந்து 585ல் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் தான். இதனுடைய பாசிட்டிவிட்டி நாளைக்கும் தொடரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போ இங்கேருந்து மேலே ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது 24,650 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 24,720 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 24,800 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இதெல்லாமே மேலே அப்சைடுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. அதேமாதிரி கீழே சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 24,500 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 24,450 வந்து ஒரு சப்போர்ட், சாரி 400 வந்து ஒரு சப்போர்ட்டு, 24,400 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 24,350 வந்து ஒரு சப்போர்ட்டு. இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோன்ஸ். இப்போ ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market டுக்கான intraday levels buy above sell below. இன்றைக்கி market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 400 ரேஞ்சில் தான் சப்போர்ட் எடுத்து market நல்லாவே மேலே போயிருக்கு. திரும்ப மேலே 450 போயிட்டு திரும்ப அங்கேருந்து கீழே சடனாக வந்து இந்த 400லேருந்து சப்போர்ட் எடுத்து market நல்லாவே ஸ்லோவாக அப் சைடில் போய் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைய market டை பொறுத்த வரைக்கும் இந்த 24,500 இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிட் பாயிண்ட். இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். திரும்ப அடுத்த லெவல்ஸ் வந்து 650 720 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது.
இது வந்து ஒரு லெவல்ஸ். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ market வந்து நாளைக்கு வந்து கேப் டவுன் கிடைக்குது. இப்போ இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு யூட்டர்ன் மாதிரி தான் இருக்கும். இங்கேருந்து market வந்து ஒரு யூட்டர்னில் தான் இருக்கும். இப்போ நாளைக்கு ஒரு கேப் டவுன், அதாவது இந்த 400 அந்த 500 ரேஞ்சில் இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும் பட்சத்தில், இங்கேருந்து market ஓப்பன் ஆகுதும் பட்சத்தில் ஒரு கேப் டவுன் கிடைக்கும் போது இந்த லெவல் சப்போர்ட் எடுத்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு கேப் டவுன் கொடுத்தது அப்படின்னா இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா நல்லாவே மேலே புல்லிஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 24,500 ரேஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் பாயிண்ட்ஸ் நாளைய பொறுத்த வரைக்கும். இந்த லெவலுக்கு மேலேயே இருந்துச்சு அப்படின்னா நம்ம லாங்கை கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலை விட்டுருச்சு அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுக்கு மேலே இருந்தால் பையிங்கும், இது கீழே இருந்தால் செல்லிங்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கன்சிடர் பண்ணலாம். நாளை market பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு லெவல்ஸ். அடுத்தது இன்னொரு வந்து பார்த்திங்க அப்படின்னா சைடுவேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது அதிகமாகவே. அதாவது இந்த 500 ரேஞ்சில் இருந்து இந்த 650 இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து ஒரு அப் ஒரு டவுன் இந்த மாதிரி ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைய நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.